My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இலவச ஒரு அக்கா கிட்ட பணத்தை ஏமாற்றிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபோன் அடித்தா அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்களாம்மா. நான் அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை போடுறேன், நீங்களே பார்த்துங்க. அதுக்கப்புறம் மறுபடி லைனுக்கு வருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசை இந்த மாதிரி இந்த அக்கா கிட்ட மட்டும் ஏமாத்தலைங்க, பல பேர்கிட்ட ஏமாற்றிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஸ்ரீராம் பைரவி அந்த அக்கா கிட்ட பணத்தை ஏமாற்றினாங்க. அந்த அக்கா நல்ல நாலேஜ் ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணனால வந்து அந்த பணத்தை திரும்ப வாங்கிட்டாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இளவரசனால் பாதிக்கப்பட்ட ஆளுங்க நேராக போய் என்ன பண்ணணுன்னா, இளவரசனோட வீட்டை வந்து முற்றுகையிடுங்க, இல்லைன்னா அவங்க அம்மா வேலை செய்கிற ஆஃபீஸ்க்கு முற்றுகையிடுங்க. இளவரசனோட குடும்ப உறுப்பினர்கள் என்னை பற்றி நேற்று பேசினாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நான் வந்து திருப்பி வீடியோ போட விரும்பலை. நான் வந்து பொதுவாக நாகரிகமும் கருதி தான் வீடியோ போடுவேன். ஆனால் நம்ம இளவரசன் மாதிரி ஒரு திருடனுமே, நம்ம காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு திருட்டு மயிலையுமே நாம் எங்கேயுமே எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இவ்வளோ வந்து அதாவது இவ்வளோ திருடிட்டு கொஞ்சம் கூடி குற்ற உணர்ச்சி இல்லாமல் அந்த வாய்ஸ் நோட்ஸ் போட்டிருப்பாங்க. யாராச்சும் சிரிச்சிட்டு பேசுவாங்களா? ஆல்ரெடி இந்த சுரானா சுராரி இந்த மருந்தில் நச்சுத்தன்மை இருந்துச்சுன்னா அதை வந்து எடுக்கக்கூடிய பவர் தான் இருக்குது. குடியிலேருந்து நிறுத்தக்கூடிய பவர் அந்த மருந்துக்கு கிடையாது. நல்லா போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கணவன் மனைவி உட்காந்துட்டு மக்கள்கிட்ட ஏமாற்றி இன்றைக்கி ஃபோன் அடித்தா அட்டன் பண்ணுறதில்ல. எத்தனை பேர் இவங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, நீண்டு கொண்டே போகிறது. இதுக்கு நம்ம பேசும்போது அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அவ்வளோ ஒரு கோபம், வசைவாடி இருப்பாங்க. என்னை திட்டினா திட்டிட்டு போட்டுங்க. ஆனால் இளவரசன் மாதிரி ஒரு பித்தலாட்டக்காரனுமே, காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு திருட்டு மயிலுமே நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு கணவன் தப்பு பண்ணும்போது வந்து அதுக்கு திருத்த வேண்டிய கடமை கல்யாணம் ஆகலைன்னா அவங்க அம்மாவுக்கு இருக்குது, கல்யாணமான மனைவி இருக்குது. அந்த மனைவியே தூண்டுகோலாக இருக்கிறாங்க. இதான் வந்து சிந்திக்கப்பட வேண்டியது. அவங்க வீட்டை முற்றுகையிடுங்க, இல்லைங்க அவங்க வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஓனர்கிட்ட கொண்டு போய் பேசுங்க. இந்த மாதிரி ஆளை நீங்கள் ஒரு வீட்டில் குடி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லுங்கள். இதில் பாதிக்கப்பட்டதாருன்னா அந்த பையன் பாவம், நாலேஜ் உள்ள ஒரு பையன், அந்த பையனுக்கு என்னென்னு தெரியாது. அந்த பையனை வச்சாதான் யூடியூப்பில் வருமானம். இப்போ வந்து அது யூடியூப்பில் வீடியோ போடாமல் வந்து மருந்து பிஸ்னஸ், லைசன்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை, டாக்டரோட நம்பர் இல்லை, கேட்டால் வாட்ஸ்அப் வாங்க வாங்கன்ட்டு. இப்போ யூடியூப் இதெல்லாம் பித்தலாட்டத்தை மறைக்கிறதுக்கு 3 நாள் போதை போட்டு உட்காந்துட்டு ஏகப்பட்ட வேலையம்மா புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இவன் பதுக்கி வச்ச பணத்தை ஒரு பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. என்ன காரணம்னா இது வந்து மக்கள்கிட்ட முறைகேடாக சம்பாதிச்ச பணம். இவர் எந்த இடத்துல உழைப்பாக சம்பாதிச்சில்லை. நேற்று ஒருத்தர் 3000 ரூபா இவர் ஒருத்தர் கொடுத்துருப்பாரு. அந்த 3000 ரூபா கூட பாவப்பட்ட மக்களுக்கு தான் கொள்ளையடித்த பணம் தான். ஒரு அக்கா ஃபோன் அடித்தா எடுக்கிறது இல்லையாம்மா. இளவரசன் வீட்டை முற்றுகையிடுங்க, அவனோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லைன்னா நேராக என்ன பண்ணுன்னா அவங்க அம்மா வேலை செய்கிற ஆஃபீஸ்க்கு போங்க, அங்கே போய் முற்றுகையிடுங்க. உங்கள் பையனால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், உங்கள் பையன் எங்களை ஏமாற்றிருக்கிறோம், பணத்தை திருப்பி கொடுங்க. இல்லைன்னா யாராச்சும் இப்போ பணம் பாதிக்கப்பட்டவர்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுங்க. இந்த மாதிரி இவங்க பையன் தான் ஏமாற்றிருக்கிறாங்க, இவங்க அரசு வேலையில் இருக்கிறாங்க, இதை பண்ணுங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் போய் பண்ணுங்க. ஃபோன் அடித்தா அட்டன் பண்ணலைன்னா இதை பண்ணுங்க. நீங்கள் எத்தனை பேர்த்த ஏமாற்றிருக்கா? கிட்டத்தட்ட இந்த வேலை இப்போ மட்டும் இல்லைங்க, சபரிமலைக்கு மாலை ஓட்டிருப்பார். அந்த மாலை ஓட்ட சமயத்துலேயும் கூடி அந்த ஹாஸ்பிட்டலேருந்து வீடியோ போட்டிருப்பார். அந்த மாலை ஓட்டும் கூடி அந்த மாலைக்கு மரியாதை கொடுக்காம மக்களை வந்து ஏமாற்றி சம்பாதித்த ஒரு மோசடி தம்பதிகள் தான். அதை தான் சொல்லணும், மோசடி தம்பதிகள் தான் சொல்லணும். அது உட்காந்துட்டு வாய்ஸ் நோட் பேசி இந்த சந்தோஷமே எனக்கு போதுன்ட்டு 3 நாள் அந்த போதக்கார் ஒரு சேவிங் கூடி பண்ணல, ஒரு குளிக்கல, ஒரு 5 நாளைக்கு ஒரு டைம் தான் குளிப்பார். சுத்தங்கிறது இந்த எட்டாக்கனி இளவரசனோட குடும்பத்துக்கு கெட்ட வார்த்தை பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. அதனால தான் அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை. ஆனால் அவங்க அண்ணா என்ன தப்பு பண்ணாலும் ஆதரவு, ஒரு துளி கேட்கறதுக்கு திராணி இல்லை. அதுதான் உண்மை. திராணி இல்லாத ஜென்மங்கள் தான். அப்புறம் ஒருத்தர் பற்றி நம்ம சொல்லணும், காலையிலே சொல்லியாச்சு. அந்த சக்திவேலுங்கிற ஒரு கருத்தற்ற கந்தசாமி நம்ம இளவரசனை வசவாடினா வசைவாட அந்த நாளே கிடையாது. நான் கூட என்னடா ஒரு 15 நாள் நான் கேட்டேன். அதுக்கு என்னன்னாரு, போதும் அப்படின்ட்டு அந்த பக்கம் அப்படியே தாவிட்டார். அண்ணனை வசைவாடிட்டு தங்கை சேனலில் அவங்கள புகழ் பாடிட்டு இருக்காங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க, யார் யாருக்கு வேணால் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் யாராவது ஒருத்தருக்கு நியாயமாக இருக்கணும். அந்த ஆள் யாருக்குமே நியாயமாக இருந்ததில்லை. இளவரசனுமே காயத்ரி அம்மையாருமே அந்த ஆள் வசைவாட நாளே கிடையாதுங்க. இப்போ அவங்க தங்கச்சி சேனலில் உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க தங்கை சக்திவேலை ஆதரிக்கிறாரா எனக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் அவங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும். என்னென்னா அந்த சக்திவேலுங்கிற ஒரு அயோக்கிய கந்தசாமி வந்து அவங்க அண்ணனை எவ்வளோ ஒரு தரமற்ற வார்த்தைகளை உபயோகிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மாவை வாய்க்கிலேயே பேசுன்னு சொல்லிட்டு இப்போ கருத்தை ஆதரிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகே, இது அவங்க தான் நீ டிசைட் பண்ணணும். யார் யாருக்கு வேணால் போய் கமெண்ட் பண்ணலாம், அது உரிமை இருக்குது. கருத்து சுதந்திரங்கிறது எல்லாத்துக்கும் தான். ஆனால் இந்த மாதிரி ஆளுகிட்ட அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இலவச பணம் கொடுக்கலினா அவங்க வீட்டை முற்றுகையிடுங்க. இல்லைன்னா அவங்க ஃபோன் நம்பர் கட்டிங்க, இல்லை காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அவங்க அம்மா வேலை செய்கிற ஆஃபீஸ்கிட்ட போங்க. இவங்களை விடக்கூடாதுங்க. எத்தனை பேர்த்த ஏமாற்றிருப்பாங்க மொத்தத்தில்.
அதனால தான் நான் சொல்கிறது, அதாவது பொறுத்தா பூமியால் இந்த ஆள் வந்து தப்பிச்சிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த மருந்து மோசடியில் தப்பிக்கவே முடியாது. லைசன்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாட்ஸ்அப் வாங்க வாங்க, மக்களை காப்பாற்றியாச்சு. அந்த மருந்தோட கெப்பாசிட்டி 45 நாள். அந்த 10 நாள் சாப்பிட்டு காப்பாற்றியாச்சு. வாய்ஸ் நோட் பேசுகிறது, ஆனால் உங்களால் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, எங்களுக்கு இனி குடிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறாங்க. அதுதான் இளவரசன் போடும் பித்தலாட்டம். இளவரசன் பொய்யரசனும் திருட்டு மயிலும் போடும் பித்தலாட்டம். இவ்வளோ பித்தலாட்டம் போட்டுட்டு நேற்று ஒன்றும் தெரியாமல் வந்து அரிசி அரிசி என்ன அரிசி ஏது அரிசி தக்காளி நீ தயிர் சாப்பாடு நீ இப்படி தான் வரும் பாருங்க. அது தங்க மயில் இல்லைங்க, திருட்டு மயில். ஒன்றா நம்ம திருட்டு மயில். கணவனும் மனைவியும் சேர்ந்து நாடகம் ஆடும் திருட்டு மயில். அந்த அம்மாவெல்லாம் வந்து தங்க மயிலுன்னு யாராச்சும் கூப்பிட்டேன்னா திருட்டு மயிலுன்னு கூப்பிட்டு வசைபாடுங்க. ஓகே, இவங்களை பற்றி அப்டேட்டு நாளுக்கு நாள் வரும். நன்றி, வணக்கம். பணம் கிடைக்கலனா போய் கண்டிப்பாக திருப்பி கேளுங்க. இல்லை இளவரசனோட வீட்டை முற்றுகையிடுங்க. அவங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட முறையிடுங்க. அங்கே லோக்கல் போலீஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இளவரசனை விடக்கூடாதுங்க. உழைச்சி சம்பாதிக்க சொல்லுங்கள். உட்காந்து மக்களோட வயிற்றுல ஏமாற்றிட்டு அடுத்தவனுக்கு அள்ளி கொடுக்குறான். இவனை மாதிரி ஒரு அயோக்கியனை எந்த யூடியூப்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.